Hi viewers, welcome to Super Power Bhakthi channel. நான் இந்திரா. இன்னைக்கு நம்ம கார்த்திகை புராணத்துடைய பதினாறாவது அத்தியாயத்தை பாராயணம் பண்ண போறோம். இந்த அத்தியாயத்துல கார்த்திகை மாசத்துல ஸ்தம்ப தீபம் ஏத்துனா அதனுடைய பலன்கள் என்னங்கிறத வசிஷ்டர் ஜனக மகாராஜருக்கு எடுத்துரைக்கிறாரு. கார்த்திகை மாசத்துல வர முப்பது நாளும் தாம்பூல தானம், தினமும் தாம்பூல தானம். தாம்பூலம்னா என்னன்னா வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், பூ, இதில் தான் இதை தான் தாம்பூலம்னு சொல்லுவாங்க. இந்த தாம்பூல தானமும் அப்புறம் தீப தானமும், இந்த முப்பது நாளும் தாம்பூல தானம் அப்புறம் தீப தானம் செய்யறவங்களுக்கு செல்வமும் சந்ததியும் வந்து அடையும். அதே மாதிரி சந்தான பிராப்தத்தை வேண்டி இருக்கிறவங்க தினமும் இந்த கார்த்திகை மாசத்துல தாம்பூல தட்சிணையோடு சேர்த்து ஒரு தேங்காயை, தாம்பூலம் அதாவது வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், பூ இதோட சேர்த்து ஒரு தேங்காய், அப்புறம் கொஞ்சம் தட்சிணை, இதை வந்து தினமும் இந்த கார்த்திகை மாசத்துல தானம் கொடுத்துக்கிட்டே வந்தா அவங்களுக்கு வந்து சந்தான பிராப்தம் ஏற்படும். ஒரு கோவிலுக்கு எதிரில் ஸ்தம்பத்தை நட்டு அது மேல தீபத்தை ஏத்துறது உயர்ந்த புண்ணியம் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்தம்பம் அப்படின்னா பில்லர்ஸ் இல்லைன்னா போஸ்ட்னு சொல்லலாம். நம்ம பழைய காலத்து வீடுகளில் அப்புறம் கோவில்களில் பார்க்கலாம். பில்லர்ஸ்லாம் வந்து ஸ்டோன், அதாவது கல்லால் ஆனது இல்லைன்னா மரத்தால் ஆனது. இப்போல்லாம் சிமெண்ட் வச்சுலாம் கூட கட்டியிருந்தாங்க நடுவில், அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு போஸ்ட், அது அதை தான் ஸ்தம்பம்னு சொல்கிறாங்க. அந்த ஸ்தம்பத்தை நட்டு அது மேலே தீபம் ஏற்றுறது வந்து உயர்ந்த புண்ணியம்னு சொல்கிறாங்க. அதுவும் கார்த்திகை பௌர்ணமியில ஸ்தம்ப தீப தானம் செய்யறதும் அதை தரிசிப்பதும் மகா புண்ணியம். இப்போ அந்த அந்த ஸ்தம்பத்துல நடுவுல நடுவுல என்ன பண்ணணும்னா அடுக்கு அடுக்கா தீபம் ஏத்துற மாதிரி நம்ம வந்து வழிவகை பண்ணணும். அந்த மாதிரி தீபம் ஏற்றும் போது அந்த தீபங்கள்ல நெல், எள் இத இதெல்லாம் போட்டு நம்ம வந்து தீபம் ஏத்தலாம். ஸோ இதுதான் ஸ்தம்ப தீபம் ஏற்றும் முறை. இப்போ கூட பழைய காலத்து கோவில்களில் ஸ்தம்ப தீபங்களை நம்ம பார்க்கலாம். அதில் எள்ளுலாம் போடுவாங்க. எதுக்கு இந்த எள்ளு இந்த நெல்லுலாம் ஏன் போடுறாங்கன்னு நான் நினச்சிருக்கேன். இதை படித்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு அதனுடைய அர்த்தம் புரியுது. சரி, இப்போ ஸ்தம்ப தீபம் ஏத்துனா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு கதை மூலமா வசிஷ்டர் எடுத்துரைக்கிறாரு. ஒரு புண்ணியமான ஆசிரமம் இருக்கு, அதுக்கு பேரு மதங்காசிரமம். அந்த மதங்காசிரமத்துல மகரிஷி மதங்கர் கார்த்திகை மாசத்துல கார்த்திகை புராணம் படிச்சு அங்க இருக்கிற ஒரு விஷ்ணு ஆலயத்துல ஒரு ஸ்தம்பம் இருக்கு. அந்த ஸ்தம்பத்துல தீபம் ஏற்றி, அவரும் தீபம் ஏற்றி மத்தவங்களையும் தீபமை ஏத்த சொல்றாரு. அந்த ஸ்தம்பம் வந்து மரத்தாலான ஸ்தம்பம். ஒரு நாள் இந்த மாதிரி ஏத்திக்கிட்டே வரும்போது ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, உலர்ந்த கட்டை மீது ஏற்றிய தீபம் கட்டையோடு சேர்த்து பூமியில விழுந்தது. அப்படி கீழே விழுந்த மரம் பயங்கர சப்தத்துடன் முறிந்ததை கண்ட முனிவர்கள் அஞ்சி ஓடினர். என்னன்னா கீழே விழுந்த மரம் அப்படியே பயங்கர சப்தத்தோடு பிதுங்கிக்கிட்டு வருதாம். அதை பார்த்த முனிவர்கள் பயந்து ஓடுறாங்க. அந்த மரத்துல இருந்து ஒரு திவ்ய புருஷன் தோன்ற ஆச்சரியத்துடன் அனைவரும் அவனுக்கு அருகே சென்று நீ யாருப்பான்னு கேக்குறாங்க.
முனிவர்களே, நான் வந்து ஒரு பிராமணன், ஆனா செல்வம் மிகுந்த ஒரு அரசனானேன். நான் ஒரு பிராமணனா தான் இருந்தேன். ஆனா என்கிட்ட நிறைய செல்வம் இருந்ததுனால ஒரு ஊருக்கு ராஜாவா ஆனேன். ராஜாவா ஆனதுல இருந்து ஒரு பிராமணனுக்கேத்த எந்த கர்மாவும் நான் செய்யல. ராஜா போல் நால்வகை சேனைகளை வைத்துக்கொண்டு பல போகங்களை அனுபவித்தேன். தீர்த்த யாத்திரைகளோ யாகங்களோ தானங்களோ இதெல்லாம் எதுவுமே நான் செய்யல. எப்பவுமே உயர்ந்த ஆசனத்தில் இருப்பேன், எப்பவுமே மேலே உட்கார்ந்துருப்பேன். பல வைதிகர் வந்து என்கிட்ட யாசகத்திற்காக வருவாங்க. யாசகம்னா பிச்சை கேட்க வருவாங்க. அவங்களுக்கு எதிரில் நான் வந்து காலை நீட்டி அதை மடக்கவே மாட்டேன். அவங்கள பார்த்து கூட மடக்கவே மாட்டேன், மரியாதையே கொடுக்க மாட்டேன், முறைப்படி எழுந்து வணங்கி வரவேற்க மாட்டேன். அப்படி பிச்சை கேட்டு வந்தவங்க கிட்ட என்ன பண்ணுவாராம், உங்களிடமிருந்து த சிறிது தனம் வாங்கினால், அதாவது அவங்களே இவர்கிட்ட வந்து பிச்சை கேட்க வந்திருக்காரு, அவங்க கிட்ட இவர் சொல்வாரா, உங்ககிட்ட கொஞ்சம் தனம் இருந்தா எனக்கு தாங்க, ஏன்னா உங்ககிட்ட இருந்து வாங்குற தனம் வந்து அக்ஷயம் போல வளரும், அதோட சேர்த்து என்னுடைய தனத்தையும் வந்து சேர்த்து உங்களுக்கு ஒரு பொருளா நான் வந்து பெருசா திருப்பி க கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாராம். சொல்லி ஏமாத்துவாராம். வாங்கிப்பாரு, ஆனா திருப்பி கொடுக்க மாட்டாரு. ஏமாத்திட்டு இருந்தாராம். இப்படி ஏமாத்தி ஏமாத்தி ஒரு நாள் நான் இறந்து போயிட்டேன். இறந்து போனதுக்கு அப்புறம் பண்ண பாவங்களுக்கு பலனாக நான் வந்து பல நரகங்களை அனுபவித்தேன். அதுக்கப்புறம் நாயாக, காக்கையாக, செடி கொடிகளாக, ஓணானாக, புழுவாக இந்த மாதிரி பல பிறவிகளை எடுத்தேன். எந்த புண்ணியத்தால இப்ப இந்த பாக்கியம் கிடைச்சு திரும்பியும் இந்த மாதிரி திவ்ய தேகம் கிடைச்சதுன்னு எனக்கு தெரியல, அதை நீங்க தான் சொல்லணும் அப்படிங்கிறாரு. இதை கேட்ட முனிவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கார்த்திகை மாசத்துல தினமும் இங்க கதா ஸ்ரவணம், புராண ஸ்ரவணம் நடக்கும். அதே மாதிரி ஸ்தம்பத்திலையும் தீபம் ஏத்தி வைப்பாங்க. இந்த இன்னைக்கு கார்த்திகை பௌர்ணமி இல்லையா, இந்த கார்த்திகை பௌர்ணமியில நீ வந்து புராண ஸ்ரவணம் பண்ணதாலையும் தீபத்தை சுமந்த ஒரு ஸ்தம்பமாக இருந்ததுனால இந்த ஒரு புண்ணியத்தால நீ பட்டு போன கட்டையாக இருந்தாலும் நல்ல கதியை பெற்றாய் அப்படின்னு பேசிக்கொண்டனர். இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த திவ்ய புருஷன் இருக்கான் இல்லையா, பாவங்களை செஞ்ச அரசன் திவ்ய புருஷன், அவன் வந்து அந்த முனிவர்களை பார்த்து பணிந்து பணிவன்போடு கேட்கிறான். அந்த புருஷன், நான் வந்து மேலோகம் செல்ல போறேன், ஆனா அங்க போயிட்டா எனக்கு யாரும் உபதேசம் செய்ய மாட்டாங்க, அதனால நீங்க இப்பயே எனக்கு உபதேசம் பண்ணுங்க. எதை பத்தி உபதேசம் கேட்கிறான்னா, மனிதருக்கு ஜனனம் மரணம் சம்சார பந்தம் எதனால் உண்டாகிறது, எதனால் அதிலிருந்து விடுபடுவான், எப்படி மோட்சம் கிடைக்கும் என்று கேட்டான். ரிஷிகள் ஆங்கிரீச முனிவரை இவைகளுக்கு பதில் கூறும்படி சொன்னார்கள். ஸோ ஆங்கிரீச முனிவர் சொன்ன பதிலை நாம பதினேழு மற்றும் பதினெட்டாவது அத்தியாயங்களா பாராயணம் பண்ண போறோம் நாளைக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.